முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்பதை நீயும் அறிந்து கொள். தூண்டாதே தூண்டாதே, எங்கள் உணர்வுகளை தூண்டாதே, எங்கள் உணர்வுகளை தூண்டாதே. கோழைகளே கோழைகளே,
கோழைகளே,
முஸ்லிம் பெயரை பச்சை குத்தி
முஸ்லிம் பெயரை பச்சை குத்தி
காந்தியை கொன்ற கோழைகளே,
காந்தியை கொன்ற கோழைகளே,
காந்தியை கொன்ற கோழைகளே,
காந்தியை கொன்ற கோழைகளே,
ஆட்டாதே ஆட்டாதே.
தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தின் சார்பில் தமிழக பாஜக அலுவலகத்தை முற்றுகையிடக்கூடிய போராட்டம் நடைபெற்றது. நாடு முழுவதும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான பாஜக அரசு மிகப்பெரிய அத்துமீறலை நடத்தி கொண்டிருக்கிறது என்றும் இந்திய இஸ்லாமியர்களை இரண்டாம் தர குடிமக்களாக நடத்துவதோடு இஸ்லாமியர்களை நாட்டை விட்டே விரட்டடிக்க வேண்டும் என்கின்ற கங்கணம் கட்டிக்கொண்டு களப்பணியாற்றி வருவதாக குற்றம் சாட்டி, மேலும் இஸ்லாமியர்களை துன்புறுத்துவதை மட்டுமே தனது அரசியல் தலையாய கடமை என்பது போல் தொடர்ந்து செயல்பட்டு வரக்கூடிய மோடி அரசை கண்டித்து சென்னை பாஜக தலைமை அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டத்தை ஜனநாயக ரீதியாக நடத்தப்போவதாக தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் அறிவித்திருந்தது. அதனை முன்னிட்டு ஐஸ்ஹவுஸ் பள்ளிவாசல் அருகில் ஒன்று கூடிய தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தினுடைய மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் சேட் அவர்களின் ஒருங்கிணைப்பில் நிர்வாகிகள் மாநில பொதுச் செயலாளர் அக்ரம் கான், மாநில இணை பொதுச் செயலாளர் எம் பி முகமது நாசர், மாநில பொருளாளர் எஸ் சையது ஹவுஸ் மற்றும் தோழமை அமைப்புகள் தமிழக பழனி பாபா கழகத்தினுடைய மாநில தலைவர் யூனுஸ் கான் அவர்கள், தமிழ்நாடு முஸ்லிம் ஜமாத்தினுடைய தலைவர் எஸ் ஜி உமர் முக்தார் ஆகியோரோடு சுன்னத் ஜமாத் தொண்டர்கள் படைச்சூழ அந்த அமைப்பை சார்ந்தவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக கோஷங்களை முழங்கி பாரதிய ஜனதா கட்சியின் அலுவலகத்தை முற்றுகையிட ஊர்வலமாக சென்றபொழுது காவல்துறையினர் கைது செய்து திருமண மண்டபங்களில் அடைத்தனர்.
தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் சார்பாக தமிழக பிஜேபி அலுவலக முற்றுகை போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்போது இங்கிருந்து நாங்கள் புறப்பட்டு பிஜேபி தலைமை அலுவலக முற்றுகை செய்ய போறோம். எங்களுடைய நோக்கங்கள், தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் கொள்கை என்ன என்றால், எந்த சமூகம் இந்தியாவில் என்றைக்கு பிஜேபி எந்தெந்த மாநிலத்தை ஆண்டு கொண்டிருக்கிறதோ இஸ்லாமியர்கள் நிம்மதியாக தொழுக முடியவில்லை, இஸ்லாமியர் நிம்மதியா ஒரு தைரியமாக நடக்க முடியவில்லை, இஸ்லாமிய பொருளாதாரத்தை நசுக்கிறார்கள், இஸ்லாமிய தர்காக்கள் ஒழிக்கிறார்கள், இஸ்லாமியர்கள் சொத்துக்கள் சூறையாடுகிறார்கள். ஆனால் இஸ்லாமியர் இந்த திருநாட்டில் சுதந்திரத்துக்காக முக்கியமான பங்கு வகித்த இந்த சமூகத்துக்கு இந்தியாவில் இரண்டாம் குடிமகனாக இந்த இந்தியா இந்த பிஜேபி அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. அதை கண்டித்து தமிழக பிஜேபி அலுவலகத்தை முற்றுகை போராட்டம் நடத்த என சிறிது நேரத்தில் நாங்கள் புறப்பட தயாராகிறோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஜனதா கட்சியின் தலைமை அலுவலகத்தை முற்றுகையிடக்கூடிய தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் சார்பில் நடைபெற்ற இந்த முற்றுகை போராட்டத்தில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்! நாரே விசாலா! நாரே விசாலா! நாரே விசாலா! மத்திய அரசு மோடி அரசு,
மத்திய அரசு மோடி அரசு,
மத்திய அரசு மோடி அரசு, மானம் கட்ட மோடி அரசு,
மானம் கட்ட மோடி அரசு,
மானம் கட்ட மோடி அரசு,
மானம் கட்ட மோடி அரசு,
வெக்கம் கட்ட மோடி அரசு,
வெக்கம் கட்ட மோடி அரசு,
வெக்கம் கட்ட மோடி அரசு,
வெக்கம் கட்ட மோடி அரசு.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
பிஜேபியை கண்டிக்கிறோம், பிஜேபியை கண்டிக்கிறோம்,
பிஜேபியை கண்டிக்கிறோம், பிஜேபியை கண்டிக்கிறோம்.
வாலாட்டாதே, வாலாட்டாதே,
வாலாட்டாதே, வாலாட்டாதே,
வாலாட்டாதே, வாலாட்டாதே,
வாலாட்டாதே, வாலாட்டாதே.
முஸ்லிம்களை வாலாட்டாதே,
முஸ்லிம்களை வாலாட்டாதே,
முஸ்லிம் இடம் வாலாட்டாதே,
முஸ்லிம்களை ஆளாட்டாதே.
நாரே தக்பீர்,
அல்லாஹ் அக்பர்,
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்,
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
நாரே விசாலா, நாரே விசாலா, நாரே விசாலா, நாரே விசாலா, நாரே விசாலா, நாரே விசாலா, நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்,
யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ். அல்லாஹ் அக்பர்,
தக்பீர்.
அல்லாஹ் அக்பர்.
அரசே மோடி அரசே,
மோடி அரசு, மோடி அரசு,
மத்திய அரசே மோடி அரசே,
மத்திய அரசு, மோடி அரசு,
மானம் கட்ட மோடி அரசே,
மானம் கட்ட மோடி அரசு,
மானம் கட்ட மோடி அரசே,
மானம் கட்ட மோடி அரசு,
வெக்கம் கட்ட மோடி அரசே,
வெக்கம் கட்ட மோடி அரசு,
வெக்கம் கட்ட மோடி அரசே,
வெக்கம் கட்ட மோடி அரசு.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
பிஜேபியை கண்டிக்கிறோம், பிஜேபியை கண்டிக்கிறோம், பிஜேபியை கண்டிக்கிறோம், நாரே தக்பீர்.
பிஜேபியை கண்டிக்கிறோம், பிஜேபியை கண்டிக்கிறோம், பிஜேபியை கண்டிக்கிறோம்.